மீண்டும் மாநாட்டிற்கு சென்று கக்கூஸ் தண்ணியை குடிக்க வேண்டிய நேரம் வந்தது. அணில் குஞ்சுகளே, எங்கே உங்கள் வாள்? எடுங்கள். நீங்க நினைக்கிற மாதிரி போர் வாள்லாம் கிடையாது. அந்த அணில்களுக்கு பின்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கும்ல அந்த வாள், அதை எடுத்து பின்னாடி சொருகிக்கிட்டு மாநாட்டுக்கு போக தயாராகுங்கள். ஏனென்றால் மதுரையில் மிக பிரம்மாண்டமாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் ஒரு மாபெரிய மாநாடு நடக்கவிருக்கிறது. விக்கிரவாண்டியில இருந்த கக்கூஸ் தண்ணியை விட மதுரையில் கிடைக்கிற கக்கூஸ் தண்ணி கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. அதனால பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் கக்கூஸ் தண்ணி குடிக்கிறது அப்படின்னு முடிவாயிருச்சு. அதை எங்கே குடிச்சா என்ன, விக்கிரவாண்டியில் குடிச்சா என்ன, இல்லை மதுரையில் குடிச்சா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி செப்டம்பரில் மதுரையில் மாநாடு, 100 வேட்பாளர்கள் அறிவிப்பு, தவெக விஜய் தீவிரம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பரில் பரபரப்பாக ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. இதுதான் வந்து தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள்ட்ட ஆர்வத்தை தூண்டியிருக்கு. அடுத்து எப்போ மாநாட்டு அறிவிப்பு வரும், நம்ம எப்போ போய் கக்கூஸ் தண்ணியை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதாக தெரிகிறது. வந்திருக்கிற நியூஸை நான் அப்படியே படித்து உங்களுக்கு சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். தமிழகவெற்றிக்கழகம் என்ற அரசியல் இயக்கம் துவங்கி விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டிய விஜய் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தையும் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டினார். கக்கூஸ் தண்ணியை குடிச்சதை மட்டும் விட்டுட்டாங்க, அதையும் சேர்த்து போட்டிருக்கலாம். இதையடுத்து தவெகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக தரப்பில் முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் ஏற்க முடியாததாக இருப்பதாக சொல்லி அதிமுக தரப்பு அமைதி காத்தது. எனக்கு முதல்வர் சீட்டு வேணும்னு இந்த ஆள் வெக்கமே இல்லாமல் கேட்டிருப்பாரு. அப்புறம் எப்படி அவங்க கூட்டணிக்கு ஒத்துக்குவாங்க? வர்றதே முதல்வர் கனவோட, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இது வருது. டைரக்டா போய் வந்து முதல்வர் நாற்காலியில் உட்காந்துடணும் அப்படின்றதுக்காக வருது. இதற்கிடையே அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைக்க முயற்சித்து அதில் வெற்றியும் பெற்றுவிட்டது. ஆமா, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உறுதியாயிருச்சு. இதனால் தனித்து போட்டியிட்டு பலத்தை நிரூபிப்பதென முடிவெடுத்திருக்கும் நடிகர் விஜய் தனிச்சு நின்று நீங்க 234 தொகுதியிலையும் ஜெயிக்க போறீங்க. நடக்கிறத பேசுங்கடா, ஏன்டா. இதையடுத்து மதுரையில் வரும் செப்டம்பர் மாதம் மாநில மாநாட்டை நடத்தி அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடக்கவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட நடிகர் விஜய் திட்டமிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து தவெக மாநில நிர்வாகி ஒருவர் கூறியதாவது, என்ன சொல்லியிருக்கிறாரு மாநில நிர்வாகி அப்படின்னா, தமிழகத்தில் தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவை வரும் சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வீழ்த்தியாக வேண்டும் என்பதில் நடிகர் விஜய் உறுதியாக இருக்கிறார். ஏன்டா வாய் கூசாம போய் சொல்றீங்க? டிஎம்கேவோட பி டீமே நீங்க தான். டிஎம்கே வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக தான் நீங்க தனிச்சு நிக்கிறீங்க, யாரு கூடயும் கூட்டணி வைக்காம. ஸோ நீங்க தனிச்சு நின்னா ஓட்டு இன்னும் உங்களுக்கு பிரியும், நாம் தமிழருக்கு பிரியும், ஏடிஎம்கேக்கு பிரியும், டிஎம்கே ஈஸியாக ஜெயிச்சிரும். நீங்க டிஎம்கே இறக்கி விட்ட பி டீம் தானே இது. நீங்க என்னடா வந்து டிஎம்கேவை தோற்கடிக்கிறது? டிஎம்கேவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் நீங்க அரசியலுக்கு வருவீங்கிறத மக்கள் வந்து இன்னும் சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதற்காக தீவிரமாக அரசியல் பணியாற்றி வருகிறார். யாரு? விஜயா? எது ரோட் ஷோ நடத்துறது வந்து அரசியல் பணியாற்றி வர்றதா? மக்கள் பிரச்சனைக்கு எங்கேயாவது இந்த ஆள் குரல் கொடுத்தாரா? மனசாட்சி இல்லாம இப்படி புழுகுறீங்களாடா. சரி ரைட். அடுத்து கட்சிக்கு 120 மாவட்ட செயலாளர்களை நியமித்து உள்ள அவர் மாநிலம் முழுவதும் உள்ள 66,000 ஓட்டுச்சாவடிகளுக்கு கட்சி சார்பில் ஏஜென்ட்டுகளை நியமிக்கும் வேலைகளை முடக்கிவிட்டுள்ளார். ஏஜென்ட்டுகளா? ஓ, பூத் ஏஜென்ட்டா? மொட்டையா ஏஜென்ட்னு போட்டீங்கன்னா நான் என்னடா நினைக்கிறது, மக்கள் என்னடா நினைப்பாங்க? நான் கூட பயந்துட்டேன் மொட்டையா ஏஜென்ட்னு பார்த்ததும். பூத் ஏஜென்ட்னு தெளிவா சொல்லுங்கடா. தேர்வு செய்யப்பட்ட கோவை மண்டல ஏஜென்ட்டுகளுக்கு 2 மறுபடியும் ஏஜென்ட்டா? பூத் ஏஜென்ட்னு போடுங்கடா, படுத்தாதீங்கடா. 2 நாள் பயிற்சி முகாம் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. ஏஜென்ட்டுகளுக்கு என்ன பயிற்சி கொடுத்துருப்பாங்க? சரி ரைட் ஓகே. சென்னை மண்டல ஓட்டு சாவடி ஏஜென்ட்டுகளுக்கான முகாம் காஞ்சிபுரத்தில் விரைவில் நடக்க உள்ளது. சரி ரைட்டு. அடுத்தடுத்து மண்டல ஓட்டுச்சாவடிகள் ஏஜென்ட்டுகளுக்கான முகாம்கள். திரும்ப திரும்ப அந்த ஏஜென்ட்டுன்ற வார்த்தையை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, நம்ம மைண்டு வேற எங்கேயோ போகுதே. பூத் ஏஜென்ட்னு சொல்லி பழகுங்கடா, ஏன்டா மொட்டையா ஏஜென்ட்டுங்கிறீங்க? இதற்கிடையில் வரும் செப்டம்பர் மாதம் கட்சியின் மாநில மாநாட்டை மதுரையில் நடத்த விஜய் முடிவு செய்துள்ளார். மதுரையில் மாநாடு போட்டால், மதுரையில் மாநாடு சக்ஸஸ்னா அது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்றதுனால மதுரையை தேர்ந்தெடுத்திருக்கிறார் போல இருக்கு விஜய். இதில் முதல் கட்டமாக 100 சட்டசபை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேட்பாளர் தேர்வு செய்யும் பொறுப்பை தேர்தல் வியூகம் வகுக்கும் நிறுவனத்திடம் விஜய் ஒப்படைத்துள்ளார். அவர்கள் பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின் தகுதி வாய்ந்த வேட்பாளர்களை தேர்வு செய்து தொகுதிகளுக்கு 3 பேர் அடங்கிய பட்டியலை விஜயிடம் வழங்க உள்ளனர். அதிலிருந்து வேட்பாளர்களை இறுதி செய்து அதை மாநாட்டில் அறிவிக்கவிருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லி இந்த மாநில நிர்வாகி கூறியிருக்கிறாராம். வேட்பாளரை வந்து எதன் அடிப்படையில் செலக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது புரியல. ஆனால் தாவேக்கால இருக்கிற ஒரு 90 விழுக்காடு இருக்கிறவன் பூரா தற்கூரிகளாக தான் இருப்பான். அவங்கள நம்பி மக்கள் எங்கேருந்து ஓட்டு போட போகிறாங்க? இவங்க வந்து என்னத்தை நம்பிக்கையை பெற்ற போகிறாங்க? இவங்க 2026 எலெக்ஷனில் வந்து என்னத்தை கிழிச்சிட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது தாவேக்கால அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்குது. மறுபடியும் மதுரையில் மறுபடியும் ஒரு மாநாடு. முதல் மாநாடு வந்து வெற்றி தான். நமக்கு விஜயை விமர்சிக்கிறோம், நம்ம வந்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டி காட்டினார், அதெல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை.
அதே மாரி வந்து மதுரையில கூடுமா? அதே கூட்டம் முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் மதுரையில் கூடுமா? அது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுமா? அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஒரே இடத்துல மாநாடு போட்டா அந்த கூட்டம் வராது. விக்கிரவாண்டியில போட்டாச்சு, நார்த் மெட்ராஸ ஃபுல்லா கவர் பண்ணியாச்சு. மதுரை வந்து சவுத் மெட்ராஸோட ஹப்பு. அதனால மதுரையில போட்டு தென் மாவட்டத்தில இருக்கக்கூடிய தொண்டர்களெல்லாம் கூட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் மதுரையில வந்து இந்த கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்கலாம் ரொம்ப மோசமானவங்க. முதுகுல அருவாவை சொருகிட்டு தான் திரிவாங்க. எச்சரிக்கையா இருங்க. கக்கூஸ் தண்ணி குடிக்கிறேன்னு எவனும் கக்கூஸ்குள்ள பூந்துராத. அவ்வளோதான். அவங்க டீலிங்லாம், மதுரைக்காரங்க டீலிங்லாம் வேற மாதிரி இருக்கும். விக்கிரவாண்டிங்கிறதுனால நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க. மதுரை பக்கம் எவனும் சிக்கிறாதீங்க. சூதானமா இருந்துக்குங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.